ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை நான் தெரிவிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை கனம் துதி உண்டாகட்டும். மீண்டும் உங்கள் நடுவிலே கொண்டு வந்த தேவாதி தேவனுக்கு, ராஜாதி ராஜாவுக்கு நான் நன்றியை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளில் நான் உங்களுக்கு தொடர்ந்து துதியினுடைய மகத்துவம், துதினால் கிடைக்கிற நன்மை, துதினால் வருகிற ஆசீர்வாதம் என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நான் உங்களுக்கு இந்த செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிங்க, கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்க. அதில் நூறு சதவீதம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும் என்று சொல்லி நான் மீண்டும் உங்களுக்கு ஆண்டுடைய வார்த்தைக்கு உங்களை கடந்து போக செய்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில இந்த துதியின் காரியத்தில் நான் உங்களுக்கு சொல்கிற காரியம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பார்ப்பீங்கன்னா, இந்த துதி நமக்கு மிக முக்கியமான ஒரு காரியத்துக்கு உதவுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் செய்கிற ஜபங்களுக்கு, நாம் ஏறெடுக்கிற விண்ணப்பங்களுக்கு தேவ சமூகத்தில் இதை கொண்டு செல்வதற்கு உதவி செய்கிறது. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரியே, நாம் செய்கிற ஜபங்களுக்கு மிக முக்கியமாக அல்லது ஒரு அதுக்கு ஒத்தாசையாக, அதுக்கு உதவியாக நம் ஜபம் கேட்கப்படுவதற்கு, தேவ சமூகத்தில் போவதற்கு இந்த ஸ்தோத்திரங்கள், இந்த துதிகள் தேவனுக்கு பிரியமா இருக்குது. என் அன்பு சகோதரனே சகோதரி, அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்கிறது: நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு வேண்டுதலை உங்கள் தேவனுக்கு ஜெபத்தினால் தெரியப்படுத்துங்க. என் அன்பு சகோதர சகோதரியே, வார்த்தையை கவனிக்கிறீங்களா? நம்முடைய ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்துல எப்படி போதான், அல்ல நம்முடைய ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்துல எப்படி கேட்கப்படுதான்? நம் ஸ்தோத்திரத்தோடு கூட வேண்டிய ஜெபத்தை நாம் ஏறெடுக்கணும். என் சகோதரனே சகோதரியே, ஒரு உதாரணம், ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். நாம் ஒரு உணவு எடுக்கிறோம். அது காலை உணவானாலும் மதிய உணவானாலும் இரவு உணவானாலும் கொஞ்சம் கவனிங்க. எப்படி எடுக்கிறோம்? வெறும் சாதத்தை மட்டும் சாப்பிடுவோமா? இல்லையே. சாதத்துக்கு ஒரு குழம்பு செய்கிறாங்க. ஒரு மீன் குழம்போ கறி குழம்போ காரக்குழம்போ ரசமோ ஏதோ ஒன்று. அது அது வச்சும் அந்த குழம்போடு வச்சு நம்ம சாப்பிட முடியுதா? அதுவும் இல்லை. அப்போ என்ன செய்கிறோம்? அதுக்கு ஒரு பதார்த்தங்களை செய்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பதார்த்தங்களை வச்சு சாப்பிடுவாங்க. சிலர் ஒரே பதார்த்தத்தை வச்சு கூட சாப்பிடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எனக்கு எந்த பதார்த்தமும் வேணாங்க ஐயா, கொஞ்சம் ஊருக்கா இருந்தால் போதையா, ஒரே ஒரு கருவாடு துண்ணு இருந்தால் போதையா அப்படி சொல்லுவாங்க. ஆனாலும் எதுவுமே இல்லாம என்னால சாப்பிட முடியும்னு சொல்ல மாட்றாங்களே. கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அப்படிதான் நீங்கள் தேவனுக்கு உங்கள் வேண்டுதலை, உங்கள் ஜெப குறிப்பை, உங்கள் தேவைகளை நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஸ்தோத்திரம் பண்ணி தேவனுக்கு அந்த ஜெபத்தை தெரியப்படுத்துங்க. அப்போ நம்முடைய ஜெபத்துக்கு முக்கியமான ஒரு காரியத்தை நாம் அறியாம இருக்கலாமா? சிலர் பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்னு சொல்லிப்பாங்க. இது என்ன நினைக்கிறீங்க? வெறும் சாதத்தை நம்ம தண்ணி ஊற்றி சாப்பிட்றது போல இந்த ஸ்தோத்திரங்கள் எப்படி இருக்குது பாருங்க. அந்த ஸ்தோத்திரம் எப்படி இருக்கணும் தெரியுமா சகோதரனே சகோதரியே? சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டு, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு, இந்த அதிகாரங்களை கவனித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி துதிக்கணும். கவனிக்கிறீங்களா? ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அப்படி இல்லை. இன்னைக்கு ஒரு மனுஷனை நல்லா பாருங்க, ஒரு பொய்யான மனுஷனை அவனுக்கு பலவிதமான புகழ்ச்சி, உயர்ந்தவரே வருக வருக, தயால குணரே வருக வருக, ஏழைகளின் பாட்டாளியே வருக வருக, இதெல்லாம் யாருக்கு, எதுக்கு? அவருக்கு புகழாரங்கள் சொல்றாங்களாம். சகோதரனே சகோதரியே, ஒரு பொய்யான மனுஷனுக்கு இல்லை புகழக்கூடிய இடத்துல இல்லாத ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு புகழாரங்களை செய்வார்கள் என்னால் நம்முடைய ஆண்டவர் துதிக்கு பாத்திரர். அப்போ அந்த ஆண்டவரை நாம எப்படி துதிக்கணும் சகோதரனே சகோதரியே? சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம், சர்வ சிருஷ்டியே உமக்கு ஸ்தோத்திரம், ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம், எனக்கா யாவையும் செய்து முடிக்கிறவரே ஸ்தோத்திரம். வெறும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று சொல்லி கொண்டு இருக்காதீங்க. என் கர்த்தருக்கு பிரியமான தேவ தேவ ஜனமே, நீங்கள் ஆண்டவரை அவருடைய மகத்துவங்களை சொல்லி துதிங்க. சங்கீதம் நூற்றி பதிமூன்று ஒன்று சொல்கிறது, அல்லேலூயா, கர்த்தருடைய ஊழியக்காரர் துதிங்கள், அவர் நாமத்தை துதிங்கள் என்று எழுதியிருக்கிறது. பாருங்க, அது மாத்திரம் இல்லை, சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறு, சங்கீதம் நூத்தி நாற்பத்தி எட்டு, வானங்களே அவரை துதிங்கள், பூலோகத்தாரே அவரை துதிங்கள், சர்வ சேனையே அவரை துதிங்கள் அப்படின்னு இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவனை துதித்து கொண்டு இருக்குதான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு நான் ஸ்தோத்திரத்தை கனத்தை மகிமை செலுத்துகிறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கிற தேவ செய்தி, இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஜெபம் கேட்கப்படுவதற்கு மிக அவசியமான ஒண்ணு நம்முடைய ஸ்தோத்திரங்கள், ஸ்தோத்திர பலிகள், துதி பலிகள். ஒரு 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 சின்ன காரியங்களை நான் உங்களுக்கு சொல்றேன் சகோதரி சகோதரியே. நீங்க ஒரு விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஸ்தோத்திரங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஜெபத்தை ஏறெடுங்க.
அடுத்த ஒரு ஜெப குறிப்பை ஏறெடுக்க போறீங்களா? இன்னும் ஒரு அஞ்சு ஸ்தோத்திரங்களை சொல்லிட்டு நீங்கள் ஆண்டவருக்கு அந்த ஜெப குறிப்பை ஏறெடுங்க. ஆண்டவர் பாருங்க, அந்த துதியிலே அவர் மகிழ்வார். உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஜெபத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரியம், ஜெபத்துக்கு மிக முக்கியமான ஒரு அவசியமான ஒரு பொருளை போல இருக்குது, ஒரு மிக முக்கியமான ஒரு காரியமா இருக்கு சகோதரனே சகோதரியே. ஒரு அஸ்திபாரம் போல ஆண்டுடைய ஸ்தோத்திர பலிகள் இருக்கு சகோதரனே சகோதரியே. வேதத்தை பாருங்கள், கொலோசியர் நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுது. அங்க என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுங்களா? அவர் சொல்றாரு, நான் இடைவிடாமல் உங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன், ஸ்தோத்திரத்துல நான் விழித்திருப்பேன். நான் செய்யற ஜெபத்துல நான் ஸ்தோத்திரத்தோடு கூட நான் ஜெபத்துல விழித்திருப்பேன் அப்படி சொல்றாரு. அப்ப பாருங்க, நம்ம எந்த நேரத்திலையும் ஆண்டவரை துதிக்கணும், தேவனுடைய பிள்ளைங்களா இருக்கணும். சங்கீதம் நூத்தி முப்பத்தி நாலு ஒண்ணுல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பயாவது இல்லை எப்பயும் இருக்குன்னு சொன்னாரு தாவீது. அது போல நம்ம பாருங்க, ஒரு ஜெபம் பண்ணும்போது அதிகமாய் நீங்கள் துதி செலுத்துங்கள், ஸ்தோத்திரங்களை செலுத்துங்கள். அதன் பிறகு உங்களுடைய ஜெபங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அழகாய் சொல்கிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய வேண்டுதலை ஜெபத்தினால் உன் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. ஜெபம் எப்படி இருக்கணுமா? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபமா இருக்கணுமா சகோதரனே சகோதரியே? தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, ஒன்று தெசலோனிக்கேயர் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனங்களை பாருங்கள். நான் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறேன். இதெல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின காரியம். நான் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறேன், உங்களை நினைத்து எப்போதும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களை நினைச்சு யாருக்காக ஜெபம் பண்றீங்களோ அவங்களை நினைச்சு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்போ நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. ஆக மொத்தம் இந்த ஜெபத்துக்கு துதி இல்லாம ஜெபம் நமக்கு ஜெயத்தை கொடுப்பது கொஞ்சம் கஷ்டம் சகோதரனே சகோதரியே. ஏறக்குறைய நான்கு மாசம் ஜெபத்தின் காரியங்கள், ஜெபத்தின் மகத்துவங்களை குறித்து நான் கர்த்தருடைய வார்த்தையை நான் சொல்லி வந்தேன். அநேகர் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாய் ஃபோன் மூலமாய் தொடர்பு கொண்டு ஆண்டவர் எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்தார். நாங்கள் இப்போ அதே மாதிரி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் ஜெபத்தில் எப்படி ஜெபிக்கணும்னு சிலதான் தெரியாது இருந்துச்சு. அந்த ஜெபம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாட்டும். அப்படி ஆண்டவர் அந்த தேவ வார்த்தைகளை சொல்ல வைத்தார். அதே போலதான் இந்த துதிகளிலும் கூட தேவன் உங்களுக்கு சாட்சிகளை வரவைப்பார். சகோதரனே, நான் தேவ சமூகத்திலிருந்து சொல்கிறேன், கர்த்தருடைய பாதத்திலிருந்து சொல்கிறேன். பாருங்க சகோதரி சகோதரி, அதனால நீங்க என்ன மாதிரி ஜெபம் பண்ணாலும், எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் அதை ஸ்தோத்திரத்தோடு செய்து நீங்கள் ஜெயமாக்கி கொள்ளுங்க. அந்த ஜெபம் வெறுமையாய் போகாதபடிக்கு இந்த துதி தேவனுடைய சமூகத்துல நமக்கு மன்றாடும். ஆண்டவரிடத்துல போய் நம்ம இடத்துல பிரார்த்தனை கெஞ்சி ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிற அளவுக்கு இந்த துதிகள் நமக்கு அவ்வளவும் ஆண்டவர் உதவி செய்வாங்க சகோதரி சகோதரி. தானியேல் என்கிற தேவ மனுஷனை பாருங்கள். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பாருங்கள். தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைத்த போதிலும் அவர் எப்பொழுதும் போல முன் செய்து வந்தது போல எருசலேமுக்கு நேராய் பலகணி வழியாய் அவர் மூன்று வேளை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணாராம். பாத்தீங்களா? ஜபத்தின் மகத்துவம், ஜபத்தின் காரியம் ஸ்தோத்திரத்தோடு இணைக்கப்பட்டிருக்குது. அதனால நீங்க ஸ்தோத்திரம் பண்ணாம ஜபங்களை ஏறெடுக்காதீங்க. ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், சாப்பிட்ற உணவு எதுவுமே நம்முடைய உடல்ல தங்கி இருக்காது, அது வெளியேறிடும். ஆனால் அதுக்கே ஏற்றது இருந்தால் தான் நம்ம உணவு உணவு எடுக்க முடியுது, சாப்பிட முடியுது. அப்பா திருப்தியா சாப்பிட்டேன், வயிறு நிறைய சாப்பிட்டேன். அப்ப நம்ம ஆண்டவரை திருப்தி பண்றோமா? துதினாலே ஜபங்களை மட்டும் செலுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஏசப்பா எனக்கு இது வேணும், ஏசப்பா எனக்கு கார் வேணும், எனக்கு பைக் வேணும், இந்த வீடை கட்டி கொடுங்க, ஏசப்பா எனக்கு பணம் வேணும், ஏசப்பா இந்த கடன் அடைக்கணும், எனக்கு இந்த காரியத்தை எனக்கு செய்யுங்க, அந்த காரியம் செய்யுங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இன்னும் எனக்கு குழந்தை பிறக்கலை, இன்னும் என்னென்னமோ சொல்லிகிட்டே இருக்கிறோமே. நான் ஜப குறிப்பு வானானே சொல்லலை. என் சகோதரனே சகோதரியே, ஜபம் பண்ணுவதுக்காக தான் நான்கு மாசம் கர்த்தருடைய ஆவியில உங்களுக்கு தேவ செய்தியை கொடுத்தேன். நான் இப்பொழுது உங்களுக்கு ஸ்தோத்திரத்தினுடைய மகத்துவத்தை சொல்றேன், துதியினுடைய மகத்துவத்தை குறித்து உங்களுக்கு சொல்றேன். நீங்க என்ன பண்ணணும்னா நல்லா ஸ்தோத்திரங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏசப்பா கிட்ட, ஆண்டவரே இந்த அரசாங்க வேலையை கொடுத்துரே உமக்கு ஸ்தோத்திரம்பா. யோபு பாருங்களேன், குழந்தை இறந்ததுக்கு ஸ்தோத்திரம், என்னுடைய ஆரோக்கியம் போனதுக்கு ஸ்தோத்திரம், பாத்தீங்களா, என்னுடைய ஆஸ்தி சொத்துக்கள் போச்சு அதுக்கு ஸ்தோத்திரம். இப்படி இழப்புகளுக்கெல்லாம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொன்னாரே, உங்களுக்கு வரவு வருவதற்கு ஸ்தோத்திரம் சொல்வதுக்கு ஏன் யோசிக்கிறீங்க? அவர் இழப்புகளுக்கு ஸ்தோத்திரம் சொன்னார். என்ன ஒரு தேவ மனுஷன். யோபின் சரித்திரம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல, ஐயா கர்த்தர் தானையா கொடுத்தார் எனக்கெல்லாம், என் மனைவியை கர்த்தர் கொடுத்தார், என் பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார், எனக்கு ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார், என் ஆடு மாடுகளை கர்த்தர் கொடுத்தார், அவரே கொடுத்தார், அவரே எடுத்தார், அவர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொன்னாரே. பாத்தீங்களா சகோதரனே, ஸ்தோத்திரத்தோடு கூடிய இழப்புகளை கர்த்தர் ரெட்டிப்பாய் வர வைத்தார். யோபு சரித்திரம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினாலு வசனங்கள் கவனித்து பாருங்கள். யோபு இருந்த எல்லாவற்றையும் கர்த்தர் ரெட்டிப்பாய் ரெட்டிப்பாய் கொடுத்தாராம். எப்படி கொடுத்தாரு? அவர் இழந்ததுக்கும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணார். என் சகோதரனே, இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க என் சகோதரனே, தகப்பனே, என் தாயே, குழந்தைய குழந்தைய இழந்துட்டு இருக்கிறீங்களா? நான் கர்த்தருடைய தேவ மனுஷனாய் சொல்கிறேன், ஆண்டவர் திரும்ப உங்களுக்கு அந்த குழந்தையை கொடுப்பார். பத்து பிள்ளைய திருப்பி கொடுத்தாருன்னா ஒரு பிள்ளைய கொடுக்க மாட்டாரா? ஆஸ்தி இழந்துட்டீங்களா? சொத்து இழந்துட்டீங்களா? கடனாளி ஆயிட்டீங்களா? ஐயோ என் ஆசீர்வாதங்கள்லாம் இழந்துட்டேன், நான் இன்னைக்கு கடனாளியா இருக்கிறேன், நான் கண்ணீரோடு இருக்கிறேன், இதெல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்னு கண்ணீரோடு இருக்கிறீங்களா? கர்த்தருடைய தேவ மனுஷனாய் கர்த்தருடைய ஆவியை கொண்டு சொல்கிறேன், நீங்கள் தேவனை ஸ்தோத்திரிங்கள். தேவன் அவை எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப கொடுக்க வல்லவர். யோபுக்கு எல்லாவற்றையும் ரெட்டிப்பாய் கொடுத்தாராம். அவர் இழந்த எல்லாத்தையும் ரெட்டிப்பாய் கொடுத்தாராம். ஒண்ணு கவனிங்க நல்லா, ரெட்டிப்பா கொடுத்த பிறகு ஸ்தோத்திரம் சொல்ல அவரு ஒண்ணு கொடுத்து எடுத்தாரா, அப்பயே ஸ்தோத்திரம் சொன்னாரு.
என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, இன்னைக்கு மிக முக்கியமாய் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஜபத்துக்கு மிக முக்கியமானது ஸ்தோத்திரங்கள், ஸ்தோத்திர பலிகள், துதி பலிகள். அதனால நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அப்பாவுக்கு நல்லா ஸ்தோத்திரம் பண்ணிட்டு, அப்பா எனக்கு இது கொடுங்கப்பா. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நீங்க அப்பா கிட்ட போயிட்டு அப்பா ஏதாவது குறை சொல்லிட்டு எனக்கு காசு கொடுங்க, எனக்கு பொருள் கொடுங்க, எனக்கு ஒரு ஷூ வாங்கி கொடுங்க, எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்பா என்ன பண்ணுவார்? அந்த கோவத்துல என்ன பண்ணுவார்? நம்மளை திட்டுவார், உங்களுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லுவார். ஆனால் அதுக்கு பதில் அப்பாவை ஒரு ரெண்டு வார்த்தை செல்லமாய் கூப்பிட்டு செல்லமாய் பேசி, டேடி எனக்கு இதை வாங்கி கொடுங்க டேடி, டேடி எனக்கு இது இதை எனக்கு வாங்கி கொடுங்க டேடி, டேடியை நீங்கள் கொண்டு போங்க டேடி அப்படி சொன்னால் டேடி என்ன பண்ண தெரியுமா? அப்படி போன்னு சொல்ல மாட்டார். கண்டிப்பாக வாங்கி தரேம்மா, கண்டிப்பாக கூட்டு போகிறோமான்னு சொல்லுவார். அதே போல தான் தேவனை நாம் துதிக்கும் பொழுது தேவன் மகிழ்வார். அந்த துதியில உன் ஜெபம் கேட்கப்படும். நான் இப்போது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த இயேசு மகாராஜாவே, உங்களுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். இதோ இந்த நாளில கூட தகப்பனே, பிலிப்பியர் நான்கு ஆறின் படி நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு வேண்டுதலை ஜபத்தினால் உன் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொன்னீங்களப்பா. இப்பொழுதும் கூட ராஜா, இந்த துதியின் மகத்துவம், இந்த துதியின் ஆசீர்வாதம் எங்கள் ஜபத்துக்கு ஒத்தாசா இருக்குது என்பதை இந்த நாளில் தேவ செய்தி மூலமாய் கொடுத்திருக்கிறேன் ஏசப்பா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, நான் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபிக்கிறது மாத்திரல, உங்களை நினைத்து தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன்னு. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. கொலோசெயர் நாலு ரெண்டு, ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று நாலு இவைகளில் எழுதியிருக்கிறதே. இப்போதும் கூட சாமி, இந்த ஜனங்களுக்காக உமது அடியான் தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபிக்கிறப்பா. இந்த செய்தியை கேட்பது மாத்திரல்ல, இந்த ஜபமும் அவளுக்கு நூறு சதவீதம் அற்புதங்கள் செய்யட்டும். யார் யார் என்னென்ன குறைகள் இருக்கிறாங்களோ கர்ப்ப தடைகள் இப்போது நீங்குவதாக. இயேசுவின் உயிர்த்தெழுந்த நாமத்துல இப்போது ஒரு ஜீவன் அந்த கர்ப்பத்துல வைக்கப்படும்படி ஜெபிக்கிறப்பா. எத்தனை லட்சம் எத்தனை ஆயிரம் கடன்கள் வாங்கியிருந்தாலும் தேவன் இப்போதும் உம்முடைய துதிக்கும் ஸ்தோத்திரத்துக்கும் அந்த ஜெபத்துக்கு அந்த அடைக்கிற வழிவாசல் திறந்து கொடுப்பீராக. வியாதியோடு இப்போது இதை பார்த்து கொண்டிருப்பார் நான், வியாதியோடு கர்த்தாவே இருப்பார்கள் நான் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எல்லாம் கேன்சர் வியாதிகள் குணமாகட்டும், எல்லாம் கிட்னி பலவீனங்கள் குணமாகட்டும், எல்லாம் தைராய்டு வியாதிகள் குணமாகட்டும். அற்புதம் செய்யுங்கப்பா. தொடர்ந்து உம்முடைய துதினாலே, உன் துதியின் வார்த்தையினாலே எங்களை பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து தேவனுடைய வார்த்தை உங்களோடு கூட பேச கர்த்தர் உதவி செய்வதாக. ஆமேன்.